அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, குறைகளையே எண்ணி புழுங்காதே எப்போதும். குறைகளையே எண்ணி குவலயத்தில் நீ வாழ்ந்தால், குறைகளையே எண்ணி குவலயத்தில் நீ வாழ்ந்தால் நிறையவே நிறையாது நெடுநாட்கள் ஆனாலும் நின் நெஞ்சம் எப்போதும் நித்தமுமே துடிதுடிக்கும். இருப்பதை கொண்டு திருப்பத்தை கொண்டு வந்து, இருப்பதை கொண்டு திருப்பத்தை கொண்டு வந்து விரும்பியது கிடைத்திட வேண்டியதை நீ செய்து அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு செல்வம் சேர்த்து சிறப்பாக வாழ்ந்தாலும், செல்வம் சேர்த்து சிறப்பாக வாழ்ந்தாலும் வசதி வாய்ப்புடனே வளமாக இருந்தாலும் அசதி வந்து அங்கலாய்த்து ஆட்டமிடும். மனம் என்ற குரங்கு தினந்தோறும் மனம் வருந்தும், மனம் என்ற குரங்கு தினந்தோறும் மனம் வருந்தும், தினமுமே போராட்டம் திகட்டிவிடும் அத்தனையும். நிறைவாக மனம் எண்ணி நிறைமனது கொண்டால்தான், நிறைவாக மனம் எண்ணி நிறைமனது கொண்டால்தான் நெஞ்சம் நிறைந்திருக்கும், நெடுநாட்கள் நிலைத்திருக்கும், வரவேண்டியது இருந்தாலும் நிறைவாக வந்து சேரும். மனநிறைவு ஒன்றேதான் மருந்தென நீ எண்ணு, மனநிறைவு ஒன்றேதான் மருந்தென நீ எண்ணு, தினமுமே நிறைவு கொண்டு மனதிலே தெளிவு கொள்ளு. குறைகளையே எண்ணி புழுங்காதே எப்போதும், குறைகளையே எண்ணி புழுங்காதே எப்போதும், நிறைவாக மனம் எண்ணி நெஞ்சினித்து நீ வாழ். குறைகளையே எண்ணி குவலயத்தில் நீ வாழ்ந்தால் நிறையவே நிறையாது நெடுநாட்கள் ஆனாலும் நின் நெஞ்சம் எப்போதும் நித்தமுமே துடிதுடிக்கும். இருப்பதை கொண்டு திருப்பத்தை கொண்டு வந்து விரும்பியது கிடைத்திட வேண்டியதை நீ செய்து அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு செல்வம் சேர்த்து வைத்து சிறப்பாக வாழ்ந்தாலும் வசதி வாய்ப்புடனே வளமாக இருந்தாலும் அசதி வந்து அங்கலாய்த்து ஆட்டமிடும். மனமென்ற குரங்கு தினந்தோறும் மனம் வருந்தும், தினமுமே போராட்டம் திகட்டிவிடும் அத்தனையும். நிறைவாக மனம் எண்ணி நிறை மனது கொண்டால்தான் நெஞ்சம் நிறைந்திருக்கும், நெடுநாட்கள் நிலைத்திருக்கும், வரவேண்டியது இருந்தாலும் நிறைவாக வந்து சேரும். மனநிறைவு ஒன்றேதான் மருந்தென நீ எண்ணு, தினமுமே நிறைவு கொண்டு மனதிலே தெளிவு கொள்ளு.
குறைகளையே எண்ணி புழுங்காதே எப்போதும், குறைகளையே எண்ணி புழுங்காதே எப்போதும், நிறைவாக மனம் எண்ணி நெஞ்சினித்து நீ வாழு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.